Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, long French knot with chamikki ஒர்க்கோட பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா basic to advance level class just நூறுரூபா பேமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து நீங்கள் எந்த த்ரெட்டுனாலும் எடுத்துக்கோங்க. த்ரெட் எடுத்து நான் வந்து சிக்ஸ் ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நார்மல் நீடில் நம்ம எடுப்போம் இல்லையா ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு, ஸோ அந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப லென்த்தாக எடுக்காதீங்க, சிக்க விழுந்துடும். ஓகேவா? சிக்ஸ் ஸ்டாண்ட்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எயிட் ஸ்டாண்ட்ஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம். த்ரெட்டை சாரி நீடில் நீடில் கீழேருந்து மேலே எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்துட்டு நம்ம ஃப்ரெஞ்ச் not போடுவோம் இல்லையா, லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு சுற்று சுற்றி இப்போ ஒரு சமிக்கி வச்சு அதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி கீழே வந்து இழுக்கிறோம். ஓகேவா? ஸோ ரொம்ப லென்த்தாக எடுக்காதீங்க, சிக்காயிடும். ரெண்டு சுற்று சுற்றி சமிக்கி வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் வச்சுக்கோங்க. சுற்றி நமக்கு எந்த லென்த்து வேணுமோ அந்த லென்த்தில் நம்ம செமிக்கியை வந்து வச்சு இன்செர்ட் பண்ணி கீழே இழுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இதை ப்ளவுஸு, சுடி எதுலனாலும் நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லாங்காக போட்டிருப்போம். இப்போ செமிக்கி ஆட் பண்ணி போட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா லுக் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம செமிக்கி ஆட் பண்ணி போடுறோம். ஸோ இது வந்து ரொம்ப ஈ ரொம்ப ரொம்ப ஈஸியான கிளாஸ் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டை வித் செமிக்கியோட வச்சு நம்ம போட போகிறோம்.
அதே மாதிரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய டவுட்ஸ் வந்து இருக்குது. ஸோ டைலரிங் தெரிஞ்சிருக்கணுமான்னு கேட்குறீங்க. ஸோ ஆரி ஒர்க்குக்கும் டைலரிங்க்கும் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பேசிக்கே தெரிலனாலும் பரவாயில்ல, basic so aari work learn பண்ணுறவங்களுக்கு நிறைய டவு கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நிறைய டவுட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு எனக்கு டைலரிங் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. டைலரிங் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, ஆரியில் உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னாலும் சரி, ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணணும், நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு நூறுரூபா பேமெண்ட்டுக்கு மட்டும் தான் வந்து சொல்லித்தர போகிறோம். அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிளாஸ்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக கஸ்டமர் ப்ளவுஸ் எடுத்து உங்களால் ஆர்டர் போட முடியும். அதே மாதிரி நம்ம கிளாஸில் ரீஃபண்ட் வந்து அவைலபிள் கிடையாது. ஓகேவா? ஸோ விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டில் சும்மாவே இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் தான் வந்து ஒர்க் பண்ணி சென்ட் பண்ண போகிறீங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய அமௌண்ட் வந்து கிடையாது. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் வந்து வச்சுருக்கோம். ஸோ எல்லோரும் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி செமிக்கிய வச்சு நம்ம ஆட் பண்ணி போட்டுக்க போகிறோம். ஓகேவா? இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியல அப்படின்னா கிளாஸில் இருக்கும். ஸோ வேறு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும் தான் உங்களால் கமெண்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு கிளாஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஆரியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.